Romeo Juliet திரைப்படத்தின் திரை விமர்சனம். எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக நினைக்கும் ஒரு இளைஞன், அதேபோல் எந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்தையும் நெகட்டிவாகவே யோசனை செய்யும் ஒரு இளம்பெண், இவர்களுக்கிடையே உருவாகும் காதலை அழுத்தமாக சொல்கிறது Romeo Juliet. ஒரு பெரிய ஜிம்மில் பயிற்சியாளராக இருக்கும் ஜெயம் ரவிக்கு தனது தொழில் மூலம் சினிமா பிரபலங்கள் முதல் அரசியல் பிரமுகர்கள் வரை அனைவரும் நன்கு அறிமுகமாகின்றனர். அவர்கள் ஜெயம் ரவியிடம் சகஜமாக பழகுகிறார்கள். ஒரு சமயம் ஆர்யாவிற்கு பயிற்சி கொடுப்பதற்காக விமானத்தில் பயணம் செய்கிறார் ஜெயம் ரவி. அவரது உடை, நடை, பாவனங்களை பார்க்கும் ஏரோஸ்டரான ஹன்சிகா அவர் பெரிய பணக்காரர் என்று நினைக்கிறார். சிறு வயதிலே பெற்றோரை இழந்துவிட்ட ஹன்சிகா பெரிய பணக்காரரை காதலித்து ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற கனவோடு இருப்பதால் ஜெயம் ரவியை காதலிக்க தீர்மானிக்கிறார். அவரிடம் காதலை சொல்ல ஒவ்வொரு முறையும் இவர் எடுக்கும் முயற்சிகள் தோல்வியிலே முடிகின்றன. ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவியே ஹன்சிகாவின் அழகில் மயங்கி காதலில் விழுகிறார். அதன் பிறகு இருவரும் காதலிக்க தொடங்குகிறார்கள். ஒரு நாள் தங்களது காதலை ஜெயம் ரவியின் பெற்றோரின் கவனத்திற்கு கொண்டு சென்று திருமணம் செய்து கொள்ள காதலர்கள் இருவரும் முடிவெடுக்கிறார்கள். அந்த சமயத்தில் ஜெயம் ரவி பெரிய பணக்காரர் இல்லை, சாதாரண ஒரு ஜிம் பயிற்சியாளர் தான் என்பது ஹன்சிகாவிற்கு தெரிய வருகிறது. தன் கனவு கோட்டை தகர்ந்ததை நினைத்து அதிர்ச்சி அடைகிறார் ஹன்சிகா. ஜெயம் ரவியை வெறுத்து ஒதுக்குகிறார். ஹன்சிகாவின் பிரிவை தாங்க முடியாத ஜெயம் ரவியோ அவரை பின்தொடர்கிறார். ஆனால் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பணம் தான் தேவை, அன்பு முக்கியமில்லை என்று ஜெயம் ரவியை முற்றிலுமாக வெறுத்து ஒதுக்கிவிட்டு செல்கிறார் ஹன்சிகா. இறுதியில் வென்றது ஹன்சிகாவின் கனவு பயணமா, ஜெயம் ரவியின் காதலா என்பதே மீதி கதை.